நாட்டி எப்படி எல்லாம் எல்லாம் ஏற்பாடு
நாட்டியம் உனக்கு எப்படி இருக்கிறது? நாட்டியம் மிக மிக சிறப்பு. நாட்டியத்தில் எந்தவித குறையும் சொல்ல முடியாது.
இளவரசே
சிறப்பான நாட்டியம் அப்பா.
நிறுத்துங்கள் இளவரசே, நிறுத்துங்க.
தளபதியாரே,
தவளாட்டம் நான் ஆடிடுறேன் பழுகுது.
யாரு?
ஆமா ஆமா கௌரி மவளை என்ன பண்ண கொஞ்ச நேரம் ஏன்டா வாழ கை அடிக்கிறது தானே
இளவரசே,
இன்னொரு அம்பராத்தின அப்புறமா
தளபதியாரே,
இந்த நாட்டியம் எனக்கு அறவே பிடிக்கவில்லை.
என்ன இந்த நாட்டியம் பிடிக்கவில்லையா?
ஆமையா உண்மை.
அப்படி என்றால்
இதைவிட சிறப்பான முறையில் நாட்டியம் ஆடுவதற்கு ஒருவன் இருக்கிறாள்.
யார் அது?
யார் தெரியுமா? என்னுடைய ஆசை தங்கை பேரழகி.
அப்படியா? வர சொல்லுங்கள்.
அப்படியா? தங்கா பேரழகி,
அண்ணா என்னண்ணா என்ன
தங்கா தங்கா, இந்த அண்ணன் எடுத்துரைத்த வார்த்தை அனைத்து உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
இருக்குடா?
இருந்தாலும் மன்னர் அமர்ந்திருக்கிறாரு, இளவரசர் இருக்கிறாரு, அவரிடத்தில் பணிவா சென்று வணங்க வேண்டும்.
ம் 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 சரிண்ணா, ஆகட்டும்.
ஜாக்கிரதை, நான் சொன்னது அனைத்து ஜாக்கிரதை.
ஆ என்னடா இருக்குடா?
ஞாபகதா? முதல் படி நாட்டை ஆள வேண்டும்.
ம்
நாட்டை சொத்துக்குள்ள உன் பேரு ஆட வேண்டும், பாட வேண்டும், உன் அங்கத்தை காட்ட வேண்டும்.
வர வைக்கிறேன், காட்டுறேன்.
மன்னருக்கு ஜாட காட்டுறேன்.
எப்படி
இந்த பார்,
ஏண்டா இப்படி ஜாடு காட்டா அவர் என்ன பாப்பாரா அவரு?
ஏ பாரு,
சரிடா.
சேர்ல உட்காங்க. நம்ம சேவிங் போன குறை காட்டுறோம். அவர் தான் இந்நாட்டு மன்னர். புச்சா புச்சா புச்சக்கான மூசிக்காரன் ஆளு. போ.
சரி மன்னா, என்ன வாழ்த்து மன்னா. மன்னா, இந்த மாபெரும் சபையிலே நாட்டியம் ஆடலாமா?
ஆ நீ ஆடி காட்டலாம், ஆவணி காட்டலாம், புரட்டாசி மூணாவது சடங்கு நீ காட்டி கிடக்கலாம், நீ காட்டி கிடக்கலாம், நாங்க பார்த்து கிடப்போம். நாட்டிட்டு சீக்கிரம்.
நான் ஆடும் நாட்டியத்தை ஆயிட்டா?
என்னத்தானே என்னத்தானே ஐத்தானேனியோ என்னத்தானே.
என்னவோ என்னவோ என்ன தாரே என்ன தாரே ஐத்தானே நீயோ என்ன தாரே. என்னவோ என்னவோ என்ன தாரே என்ன தாரே ஐத்தானே நீயோ என்ன தாரே.
ஏய் யாரவா என்ன பண்ணிருப்போம்? நீ நான் பாத்துறேன். ஏடா
நான் ஒரு ஆள் சண்டை பெருசா போட்டுருக்கோம்.
ஆமாட்டா. ஏய், ஆம்பளைக்கு சண்டை போட்டா மட்டும் ஏன் மடங்க மாட்டான்?
அவனுங்க அடிப்பானுங்க.
ஆஹா,
அட பாவி, அட சீ, ஐயோ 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 ஐயோ,
கத்தாத கீசிக்கு போகுது. ஏய், அது யாரு அவ? அதை அடிச்சு அடிச்சு உள்ள இருக்குது. அதான் கொஞ்சம் கண்ணை கொஞ்சம் காட்டு.
அட கட்டில போனவனே, அட பாவி, அநியாயம், அக்கிரமம்,
Silent, silent.
ஐயோ அம்மா, ஏண்டா எத்தனை பேர் நாய்
என்ன சொல்ற? ஓ silent, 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 silent.
ஏண்டா நான் எப்படி சொல்ல போறேன் அம்மா?
ஓ வாயால் தான் சொல்லணும்.
ஆச்சு, ஐயோ
ஏய், சைலண்ட்.
ஏண்டா இந்த மாபெரும் சபையில
ஓ நாங்க அதுக்கு போனீங்க.
மாங்காய்க்கு வாங்கி போ.
Silent silent silent. அம்மா அம்மா ஏம்மா கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்கம்மா.
ஜாக்கெட் ஒண்ணு போடு.
கம்முன்னு ஏம்மா தான் ராக்காயி மூக்காயி. சைலண்ட்.
ஏண்டா வெளிச்சுல வெக்கம், நாயப்பட தூக்கம்.
ஓ
அம்மா ஏண்டா என்ன வார்த்தை கேட்டு இந்த மாபெரும் சபையிலே நாட்டு மர வேண்டும். இந்நாட்டு மன்னர் பரிசு வாங்க ஆசைப்பட்டு வந்தனே. நாட்டு மன்னர் இந்நாட்டு மன்னர் என் அழகில மழங்கி என் நாட்டுல மணங்கி இந்நாட்டு மன்னரை கட்டி பிடித்து விட்டார்.
சைலண்ட்.
என் கட்டு போச்சு. என்னை எந்த ஆம்பளை கட்டி போறான்? என் கட்டு, என் கட்டு, என்
கருப்பு ரெண்டு பருப்பு படி. தங்கா தங்கா தங்கா, என்ன நடந்தது? எதற்காக இப்படி அழுவுற?
அண்ணா என்ன நிலைமை பார்த்தீங்க அண்ணா?
போய் போயிட்டான்.
என்னாச்சுமா?
உங்களுடைய வார்த்தை கேட்டு நாட்டு மட வேண்டும்.
கேட்டு
இந்நாட்டு மன்னர் பரிசு வாங்க ஆசைப்பட்டு வந்தது.
உண்மை நேரத்துல மயக்கி ஐயோ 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 ஐயோ
நாட்டு மன்னர் இந்நாட்டு மன்னர் அழகில மணைஞ்சு என் நாட்டுக்கு மணைஞ்சு என்னை கட்டி பிடித்து விட்டார். உங்க தங்கச்சி கட்டு போச்சு. உங்க தங்கச்சி எந்த ஆம்பளை கட்டி போறான்? என் கற்பு, என் கற்பு, என் கற்பு.
உண்மை உண்மை கவலைப்படாத. கருப்பு போனா நான் உள்ள சேவை பூசிக்கலாம்.
ஏய்
அண்ணா
தங்கா, அழாதம்மா அழாதம்மா. மன்னா இளவரசே, பார்த்தீரா என்னுடைய தங்கையோ சிறப்பான முறையில் நாட்டியம் ஆடினாலே அவளுக்கு ஏதாவது பொருட்கள் கொடுத்திருக்கலாமே.
Silent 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 silent.
உன்னுடைய தங்கையை என்னுடைய தங்கையை கட்டி பிடித்து விட்டாரே. இந்த நாட்டில் என்னுடைய தங்கை யாரு திருமணம் செஞ்சுக்குவாங்க? யாரு கல்யாணம் பண்ணிக்குவாங்க?
தளபதியாரே, உன்னுடைய தங்கை சிறப்பாக நாட்டியம் ஆடுகிறார் என்று என்னுடைய தங்கை ஒரு அன்போடு கட்டி அரவணைத்தார்.
உண்மை தவறு கிடையாதா?
இதில் என்னங்க தவறு இருக்கிறது? தவறு ஒன்று கிடையாது.
தவறு கிடையாதா?
ஆமா
அப்படி என்றால் இந்த நாட்டில் என்னுடைய தங்கையை யாரு திருமணம் செய்து கொள்வாங்க? யாரு கல்யாணம் பண்ணிக்குவாங்க?
தளபதியாரே,
அண்ணா, எதற்காக வருகிற? எதுக்காக கண் கலகிற? ஏன் அழுகுற? என்னாச்சு? உன் தங்கை நாட்டியத்தில் சிறப்பாக ஆடியதால் அழகா கட்டி. சரி, அப்படி என்றால் உன்னுடைய தங்கையை நானே திருமணம் செய்து
அப்பா என்ன வார்த்தை நாட்டு மக்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கேவலமாக நினைப்பார்கள் அப்பா. அப்பா அப்பா என்று சொல்வதற்கு வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன் அப்பா. திருமண வயதில் நாங்கள் இருவர் பிள்ளைகள் இருக்கின்றோம். எங்களுக்கு நடக்காது அப்பா.
ஏய்
இந்த வயதில் உனக்கு இரண்டாம் தார திருமணம் கேட்கிறதா? வெட்கம் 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 அப்பா.
ஏய் தமிழ்ச்செல்வா,
முதல்ல அவங்க போக அப்பா.
ஏய் ஏய்
உங்கள் இருவருக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றால் தாய் தந்தையிலிருந்து சுகம் வேண்டுமானால்
ஏய் சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். ஏய் ஏய்
தாய் வேண்டுமா?
அப்பா
உங்க நன்மைக்காகத்தான் திருமணத்தை கேட்கிற கல்யாணமே உங்களுக்காகத்தான்.
அப்பா வேண்டாம் அப்பா, ஓடி வந்து விடவள் நாட்டு மக்கள் அனைவரும் தவறாக பேசுவார்கள்.
ஆமா,
வேண்டாம், அனுப்புங்களப்பா அவரை.
அப்படிலாம் சொல்லாது. நீ சரின்னு சொன்னா தாலி கட்ட தயாரா இருக்கிற.
அப்பா வேண்டாம், நான் சொல்வதை கேளுங்களப்பா. தங்கச்சி சொல்லுமா.
இத பாருங்கண்ணா, அப்பா சொல்றது கரெக்ட் தான். அம்மா கிடையாதுண்ணா, அவங்களை பார்ப்பதற்கு அம்மா மாதிரியே இருக்காங்க.
சரி
அதனால ரெண்டு பேரும் திருமணம்.
தங்கச்சி, நான் சொல்வது உனக்கு கூடவா கொஞ்சம் கூட புரியவில்லை.
அண்ணா என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம்.
என்னம்மா சொல்ற?
ஆமா, நான்
சரி, எப்படியோ ஒன்று என்னுடைய தங்கை உரைத்தால் அது சரியாகத்தான் இருக்கும்.
ஏய்
நாட்டு மக்கள் முன்னிலை சிறப்பாக நடந்தாக வேண்டும் திருமணம்.
ஆ ஆகட்டும்.
கோவிந்தா இது கூடுமோ கூடாதோ?
அப்பா, திருமணம் நடக்க சபைக்கு கோவிந்தா கோவிந்தா என்று சொல்றான் என்று கேட்கிறியா?
போடுவீங்க மாலியா?
ஏண்டா எங்கன்னா போய் கல்யாணத்துக்கு போய்க்கிறேன் நானும். கல்யாணத்துக்கு எங்கன்னா போயிருந்தா தானே தெரியும்.
அப்பா அப்பா, அவன் உரைத்ததில் என்னப்பா தவறு இருக்கிறது?
ஆடாது எப்படி கோவிந்தான்னு சொல்லலாமா?
அவன் சொல்வது என்ன சொல்றான் தெரியுமா?
என்ன தெரியும்?
இங்கு நடந்தது ஒரு இறக்கப்பட்ட கல்யாணம் சொல்லாமல் சொல்லி குத்தி காட்டுகிறான் நாட்டு காவலன்.
அது சொல்லாமல் இப்படின்னு சொல்றான் இந்த வார்த்தையை.
ஆமா, எப்படியோ ஒன்று திருமணம் நடந்து விட்டது.
சைலண்ட்.
எனக்கோ தாயில்லா குறை தீர்ந்து விட்டது. சிற்றன்னை கெடுத்து விட்டார். சந்தோஷமான செய்தி சென்று என் நண்பர்களுக்கு உரைக்க வேண்டும்.
அப்படியா?
வரட்டுமா?
சந்தோஷமா சென்று நண்பர்கள் அனைவருக்கு எடுத்து விட்டு உடனடியாக உனக்கு
வருகிறேன் அப்பா. தளபதியாரே,
சென்று வாருங்க.
ரெண்டு பேருக்கு கட் அவுட் வைக்கிறேன்ப்பா, கட் அவுட் வைக்கிறேன்ப்பா.
கட்டவுட்டா அம்மா நடப்புக்கா.
ஆமா,
யார் அவன்? திருமண அழைப்பு.
திருமணம் கட் அவுட்டுடா.
போயிட்டு வாமா, போயிட்டு
தங்கா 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 தங்கா.
அண்ணா
ஏய், என்ன ஓ சேர்த்து விட்டு போச்சுக்கிற?
மன்னா, டேய்
அண்ணன் பாத்துட்டா.
கல்யாணம் ஆகி போச்சு இல்ல? ஆமா. அவர் தானே மாப்பிள்ள?
டேய்
மாப்பிள்ள அவர் தானே?
ஏடா உனக்கு சந்தேகம் இருக்கா?
மன்னா, தவறாக நினைக்காதீர்கள்.
இல்லை இல்லை,
என்னுடைய தங்கையை உங்களுக்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டேன்.
கொடுத்து விட்டாய்.
இருந்தாலும் என்னுடைய தங்கையை பாசம் பிரியும்,
அந்த பாசம் பிரிய முடியல.
பிரிய மனவரல.
பாசம் பாசம் பிரிய பாசம் பிரிய ஆயிடும்.
அதனால தங்கா அழ வேண்டாமா?
வாங்க போலாம்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
தங்கையா!
ஏங்க வாங்க.
நீங்க தப்பா நினைக்காதீங்க. அண்ணன் தங்க பாசம் ஊர் உலகத்துல அண்ணன் தங்கச்சிங்க எங்களை பார்த்தா கத்துக்கணும். அடடா, அந்த வீட்டுல அண்ணன் தங்கச்சிங்க இன்னும் ஒத்துமையா, இன்னும் அன்பா, இன்னும் பாசமா இருந்து எங்களை பார்த்தா ஊர்ல போறாமட்டு கிடப்பாங்க. அண்ணன் என் மேல பாசம், தங்கச்சி அவர் மேல பாசம்.
என்ன
பாச பிழைப்புகள் ஒரு செருப்பு திருட்டு ரோஜா.
ஏய், பாசம்னா எப்படியாதான் இருக்க வேண்டும்.
நம்ம பேஜ் ஆகுதா? பேஜ் ஆகுது. ஏமா சிரிக்கிற?
அந்த அழுகுறான சிரிக்கிற.
நான் ஏறண்டா.
அழுவுறியா? என்ன தேவை? நம்ம தாய்கிற வந்து ஒரு நல்லா தான் நடந்தது. என்ன சும்மா அழுவுறியா?
ஏண்டா இங்க வாடா.
வா சொல்லும்மா.
ஏண்டா என்னை பெண் பார்க்க என்னை எத்தனையோ மாப்பிள்ளைங்க வந்தாங்க.
உன் அழகுக்கு
அந்த பொண்ணு நான் கட்டிட்டா, நீ கட்டிக்கிட்டா, எத்தனை பேர் போட்டா போட்டி போட்டாங்க. என் திருமணம் இப்படி ஆகி போச்சு.
என்ன துணி ஓய்ங்க கட்டு இல்ல அவுத்து போட்டுரு. என்ன அது சுத்தி கிடக்குறாத.
எத்தனையோ பேர் பெண் பார்க்க வந்தாங்க, எத்தனையோ மாப்பிள்ளைங்க வந்தாங்க, நான் கட்டிக்கோ.
உன் அழகுக்கு
என் திருமணம் இப்படி நடந்து போச்சடா.
நீ என்ன பண்ற? காலையில நாடை கொடுத்த நீ கம்பெனி வேன்ல வராத, நீ பஸ்ல வந்து, நீ பஸ்ல வந்தா கூட நடுப்புல சீட்டு உட்காராத, டிரைவர் பக்கத்துல போய் உட்காரு.
முன்னாடி சீட்டு.
ஆமா, அப்பதான் டிரைவர் உன் மூஞ்ச பக்கத்துல வண்டி விடுவார் புளியா மரத்துல. அழகன் அழகு இப்படியாப்பட்ட அழகை பார்க்க முடியாது. கிளி கொஞ்சுது, நாய் நக்குது.
டேய், டேய், நாய் நக்குதுங்க, டேய்.
எனக்கு மாப்பிள்ளையே பிடிக்கல.
டேய்,
பொண்ணு எனக்கு கொடுத்துருக்கலாம்.
வேலை கண்ணா என்ன சொல்ற?
ஒண்ணு இல்லம்மா, நாவோ ஓடி ஆடி விளையாடிங்க. அந்த என்ன பண்ண போறியோ, என்ன பண்ண திப்பு திப்புன்னு கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. இதெல்லாம் மொழி வச்சாகணும்.
குட்ரா குட்ரா, டேய் குட்ரா.
என்ன பண்ண மொழி வச்சா தான் காவல்காரன் நாளைக்கு மரியாதை.
ஆமாடா, அன்பளிப்புடா, குட்ரா.
என்ன பண்ணுறது? பத்தல்ல அஞ்சல்ல ரெண்டல்ல ஒன்னல்ல, இப்ப என்கிட்ட ஒண்ணுமே இல்லை.
அது யார் அவன்? டேய், நான் ஆசையா இருந்தேன், ஏதோ குடுக்க போறேன்னு, ஒண்ணுமே இல்லைன்ற நியாயமா இது?
தப்பா நினைக்காத. மூணாம் மாசம் வீட்டுக்கு வந்து போ, தாலி வாங்கணும்.
ஏன்
டேய், எப்படா தாலி கட்டிக்கிறோம்?
இப்பதான் அந்த அம்மா பிடிக்கிற கைக்கு தாலி ஏறுக்குது, அது அவங்க சொல்ற.
ஐயோ, மூணாம் மாசம் தாலி பிரிச்சு பார்க்கணும். தாலி பிரிச்சு பார்க்கும்போது உனக்கு புடவை ஜாக்கெட்டு, உனக்கு பேண்ட் சட்டை.
டேய், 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 டேய். அட பாவி, யாருக்கு போடுறது?
மாத்தி மாத்தி சொல்லாதே.
கடவுளே கடவுளே, கல்யாணத்துல கையை ஓல கால ஓல, உங்களுக்கு புடவை ஜாக்கெட்டு, உங்களுக்கு பேண்ட் சட்டை.
டேய், யாருக்கு போடுறது? ஆஹா,
ஜிப்பு ஜிப்புன்னு கல்யாணத்தை பண்ணிக்க நீங்க.
ஆமாடா.
ஏன்னா பலகாரம் சுட்டு கொடுத்தான பண்ணலாம். போய் பெறாக்கா குழந்தை சாப்பிட்டு கிடக்கும்.
ஆ, போய் போய் குடுறா.
ஆமாண்டா.
நான் ஒரு நூத்தி ஒரு முறுக்கு சுட்டு கொடுக்கலாம், முறுக்கு சுட்டு கொடுக்கலாம்.
குடு குடு குடுடா.
எவனா தோசை கலை தூங்கி விட்டுக்கிறான்.
அட பைத்தியக்கார நாய, பைத்தியக்கார நாய, யாரா முறுக்கு போய் தோசைகள் சுடுவாங்களா?
முருகு சுருக்கு தோசைகள் வித்தியாசம் இல்ல.
ஏன் பாயாசம் குழந்தை பிரியமா சாப்பிடும்.
சாப்பிட்டா
ஏமா பாயாசத்துல பூண்டு தானே உரிச்சு போடணும்.
இல்லடா, புளி கட்சி கட்டிய ஊத்தி வைப்பாங்க. இதுல
நீங்க வரும். சைலண்ட் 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 சைலண்ட். இந்த பாரு, சைலண்ட்.
சும்மா இருக்கும், சத்தம் போடாதீங்க, நான் போயிடுவேன்.
இந்த கல்யாணம் ஆச்சா ஏனா தானே குடும்பம் பண்ணாத.
நான்
சத்தானா அக்கம் பக்கம் பார்த்து குடும்பம் பண்ணு. சத்தானா எவனா கோயம்பு கடை குடுத்துட்டு போறேன்.
ஏன்டா
இதே நம்ம சுத்தி கிடப்பாங்க. ஏண்டி யாருமே இல்ல. உங்க வீட்டுல இன்னாடி கோயம்பு, நான் எங்க வீட்டுல கருவாட்டு கோயம்புடியே. இப்படியே ஊரா முறை குழம்பு தான் ஊரு ஊரா சண்டை வாங்குவாளுங்க. சத்தானா கோயம்பு கொடுக்காத, சின்ன தாடிக்காளுங்க.
நான் தரமாட்டேன் தரமாட்டேன். யார் வந்து வீட்டான போய மாட்டாலும் நீ இல்லைன்னு சொல்லி சக்கல்
அப்புறம் முக்கியமானது ஃபர்ஸ்ட் நைட்ல குசு விட்டு போறேன்.
வேற அடா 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 வேற.
அத்தான் அத்தான் அத்தான், நமக்கு திருமணம் நடந்து இன்றுதான் முதல்.